அனைவருக்கும் வணக்கம். பஹ்ரைனில் இயங்கி வரும் இந்திய தூதரகம் கடந்த வருடம் நடத்தியது போலவே இவ்வாண்டும் பஹ்ரைனில் இந்திய திருவிழா வரும் பிப்ரவரி 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று மாலை 5 மணி முதல் தானா மாலில் நடைபெற உள்ளது. இவ்விழாவில் அன்னை தமிழ் மன்றத்தின் சார்பில் நமது பாரம்பரிய உணவுகள் தயார் செய்து வழங்கிட உள்ளோம். மேலும் பெண்கள் பங்கேற்கும் பாரம்பரிய நடனமும் நடைபெற உள்ளது. இன்னும் பல கண்கவர் கலை நிகழ்ச்சிகளையும் கண்டுகளிக்கலாம். அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்க அன்னை தமிழ் மன்றம் உங்களை அன்போடு அழைக்கிறது. வாருங்கள், பஹ்ரைனில் இந்தியாவை காண்போம். மாலை பொழுதை மகிழ்வோடு கழிப்போம். விதைகளின் உரமாய் அன்னை தமிழ் மன்றம் Bahrain. இது என்றும் தமிழ் உறவுகளின் சங்கமம். நன்றி, வணக்கம்.